ஹாய் ஹலோ, இன்றைக்கி நம்ம பாரம்பரியமான எள்ளுருண்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். பார்க்கும்போதே சாப்பிட்ணும் போல் இருக்குதா? ஆமாங்க, ரொம்ப அழகாக இருக்குது இல்லை? இது நம்ம வந்துட்டு ஃபுல்லாகவே வந்துட்டு உரலில் இடித்து செய்ய போகிறது கிடையாது. கொஞ்சம் ட்ரெண்டிங்காக மிக்சி யூஸ் பண்ணி உரலில் இடித்து தான் நம்ம செய்ய போகிறோம். அது நம்ம எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம ஒரு பாத்திரத்தில் நான் ஒரு கிலோ எள் எடுத்திருக்கேன். ஸோ அதனால் ஒரு படி அளவுக்கு மாவு எடுத்திருக்கேன். அதாவது இது கால் படி டம்ளரு, நாலு டம்ளர் மாவு எடுத்திருக்கேன், ராகி மாவு. இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு தெளித்து கொஞ்சம் ட்ரையாக மாவு வந்துட்டு பிணைஞ்சிக்கணும். கொல கொலன்னு மாவு பிணைஞ்சிடக்கூடாது. அப்படியே உதுத்து விட்ட மாதிரி வர வரன்ட்டு அந்த மாதிரி மாவு தளி தண்ணி தெளித்து தெளித்து நம்ம பிணைஞ்சிக்கணும். இதை நம்ம இட்லி துணிக்கு தான் மாற்ற போகிறோம். ஆவியில் வச்சு வேக வச்சுக்கலாம். ஸோ அதனால் இட்லி துணியில் நம்ம இந்த மாதிரி எடுத்து ஃபோல்ட் பண்ணி மடக்கி வச்சுக்கலாம். வச்சுட்டு ஆவியில் வச்சு வேக வச்சுக்கலாம். அப்போல்லாம் வந்துட்டு மாவு நல்லா பிடிச்சி இட்லி பாத்திரத்தில் வ கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சி வச்சு அதை இடித்து தான் நமக்கு எள்ளு உருண்டை செய்வாங்க. அப்படி இல்லைன்னா இதுவே ராகி மாவை நல்லா கலக்கி ஊத்தாப்பம் அளவுக்கு தோசைக்கல்லில் ஊற்றி அதை போட்டு இடிப்பாங்க. நான் கொஞ்சம் ட்ரெண்டிங்காக நம்ம புட்டுக்கெலாம் அவிப்போம் இல்லையா, அந்த மாதிரி தான் அவிக்க போகிறேன். ஆவியில் அவிச்சு வச்சுட்டு இதை நம்ம புட்டுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். சேர்த்து இந்த மாதிரி அவிச்சிக்கிட்டோம் அப்படின்னா அதை நம்ம கொஞ்சமாக புட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் வேக விடுவோம். அந்த கேப்பில் எள் எல்லாத்தையும் நம்ம வறுத்துப்போம். நமக்கு தெரியும் கொட்டனது புஷ்ஷுன்னு இப்படி புஃபி வரும். அந்த ஸ்டேஜ் பார்த்து நம்ம எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி வறுத்து எடுத்து வச்சுப்போம். ஒரு பேப்பரில் கொட்டி ஆற வச்சுப்போம். இது நல்லா வறுத்ததும் ஒரு நியூஸ் பேப்பரில் விரித்து விட்டு சூடாக இருக்கும் போது லைட்டாக ஆற வச்சுப்போம். இது கூட நமக்கு தேவை அப்படின்னா கொஞ்சம் நிலக்கடலையும் வறுத்து அதை கொஞ்சமாக மிக்சியில் உடச்சி வச்சு உருண்டை பிடிக்கும் போது இதுவும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். அது கடையில் கிடைக்கிற அந்த எள்ளு உருண்டை டைப்பில் வந்துடும், நல்லாயிருக்கும். இப்போ நம்ம எள்ளை இந்த அளவுக்கு பவுட்ரு பண்ணி வச்சுக்கிட்டு வெல்லம் எடுத்துப்போம். நான் கொஞ்சம் பனை வெல்லம் எடுத்திருக்கேன், நல்ல வெல்லம் கொஞ்சம் எடுத்திருக்கேன், ஒரு கிலோ அளவுக்கு. புட்டு மாவு ரெடி ஆயிடுச்சு. இது நான் ஒரு டூ மினிட்ஸ் சேர்த்து விட்டுட்டேன், அதனால ரொம்ப கட்டியாக இருக்கிற மாதிரி இருக்குது. பத்து நிமிஷம் விட்டால் போதும். ஆறுறதுக்குள்ளே அதை உடச்சிக்கணும், இல்லைன்னா ரொம்ப கெட்டியாயிரும், கல் மாதிரி ஆயிரும். ஆறுறதுக்குள்ளே இந்த மாதிரி மத்து இல்லாட்டி நம்ம இந்த உருளைக்கிழங்கு மசிப்போம் இல்லையா, அந்த கரண்டி வச்சு மசிச்சு விட்டுக்கலாம். மசிச்சு விட்டு நல்லா பல பல பலன்னு கலரி விட்டுக்கோங்க. இது கூட நமக்கு வேணும்னா கொஞ்சம் இந்த மாவை எடுத்துக்கிட்டு கொஞ்சம் தேங்காய் பூ போட்டு கொஞ்சம் ஒயிட் சுகரு இல்லாட்டி நாட்டு சக்கரை இதை போட்டு ஆட் பண்ணி நம்ம புட்டாவும் சாப்பிட்டுக்கலாம்.
புட்டுக்கு இது மாதிரி தான் செய்வாங்க.
ஆல்ரெடி சால்ட்டு சேர்த்து தான் நம்ம வேக வச்சுருக்கோம்.
புட்டு இந்த மாதிரி இந்த மாதிரி மாவு எடுத்துட்டு.
ஸோ நம்ம புட்டாவும் யூஸ் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ நம்ம எள்ளு இடிச்சிடலாம். அதுக்கு நம்ம உரல்ல ஃபஸ்ட்டு இந்த புட்டு மாவை இதை வந்துட்டு போட்டு நல்லா உலக்கையில் இடிச்சுப்போம். எல்லார் வீட்லேயும் பேசிக்காக உரல் வச்சுருப்பாங்க, டவுனில் தான் இருக்காது. நம்ம இருந்தாலும் இடிக்க சலுப்பு பட்டுப்போம், யாரா இதை இடித்து இவ்வளோ கஷ்டப்பட்டு செய்கிறதுன்னு சொல்லிட்டு. அதுக்கு தான் இந்த ஈஸி டிப்ஸு. ராகி மாவு போட்டு நல்லா இடிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வெல்லம் போட்டு நல்லா இந்த அளவுக்கு ரெண்டும் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு இடிச்சுக்கிட்டு அப்புறமா கடைசி நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் எள்ளு பொடி பண்ணி வச்சுருக்குறோம் இல்லையா, அந்த மாவை போட்டு நல்லா இடிச்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக உருண்டை பிடிக்கிற ஸ்டேஜ் நமக்கே தெரியும். அது உரல்லேருந்து பாருங்கள் எடுக்கவே முடியல. ராகி ஆட் பண்ணால் இப்போ இருக்கிற டூ கே கிட்ஸுக்கெலாம் தான் பிடிக்க மாட்டேங்குதே, அதுக்காக தான் வெறும் எள்ளும் வெல்லத்தையும் மட்டும் போட்டு நல்லா இடித்தோன்னா அதுவும் இந்த அளவுக்கு உருண்டை பிடிக்க வந்துடும். இப்போ நம்ம ஆல்ரெடி இடித்த எள்ளை உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். பாருங்கள், பிடிக்க ஆரம்பிச்சிட்டேன். என் குட்டியும் நானும் பிடிக்கிறேன்னு சொல்லிட்டு அவனும் வந்து இதை என்னை பார்த்து பார்த்தே பிடிக்கிறான் பாருங்கள், எப்படி பிடிக்குன்னு சொல்லிட்டு சப்பாத்தி மாவு பிடிக்கிற மாதிரி. ஒரு வழியாக நானும் புஜ்ஜியும் சேர்ந்து எள்ளு உருண்டையெல்லாம் பிடிச்சிட்டோம். பாருங்கள், இவ்வளோ வந்திருக்கு. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. இதுக்கு முன்னாடி நம்ம அங்கே பாட்டிங்கெல்லாம் இடித்து தருவாங்க இல்லையா உரலில் போட்டு, அந்த மாதிரியே இருந்தது. நம்ம மிக்சி யூஸ் பண்ணி தான் எள்ளுலாம் அரைச்சோம். பட் அந்த டிஃப்ரென்ஸே தெரியல. நீங்கள் நைன்டிஸ் கிட்ஸாக இருந்தால் கண்டிப்பாக இந்த எள்ளு உருண்டை பிடிக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Until then bye from Luckylishanth.